கல்வி பயிர் வளர காட்டு நிலம் திருத்தி, கல்வி பயிர் வளர காட்டு நிலம் திருத்தி, வெள்ளி பணம் தன்னை அள்ளி கொடுத்திட்ட வள்ளல் அழகப்பர் வளத்தால் உருவான கல்லூரி படியேறி கற்பித்த ஆசிரியர், காரைக்குடி என்னும் ஊரைச் சேர்ந்தவன் நான் கண்ணப்பன் தருகின்றேன் கை நிறைய வணக்கங்கள். சென்ற ஆண்டு இங்கே நடந்த ஆண்டு விழாவிலே பலர் கலந்து கொண்டார்கள். அந்த டிவிடியை பார்த்தேன். பார்த்த பிறகு எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அங்கே பேசிய பொழுது அதை கேட்ட மக்கள் மகிழ்ந்தார்கள். அதுபோல இந்த ஆண்டும் இவர்கள் பேசியதெல்லாம் கேட்டு நீங்கள் மகிழ்ந்தீர்கள். அதிலிருந்து ஒன்று தெரிகிறது, பேசுவது புரிந்தால்தான் நீங்கள் மகிழ்ச்சி அடைய முடியும், ரசிக்க முடியும். புரியாவிட்டால் மகிழ முடியாது. எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும். ஒரு ஆங்கில படம் பார்க்க சென்றிருந்தேன். எனக்கு அப்ப அவ்வளவா இங்கிலீஷ் தெரியாது, இப்பவும் தெரியாது. அது ஒரு அமெரிக்கன் பிக்சர். யாருக்கு என்ன புரியும்? Words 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 words. அது ஒரு நகைச்சுவை படம். எனக்கு ஒன்றும் புரியலை. நான் கம்முன்னு இருந்தேன். என் பக்கத்தில் இருந்தவர் பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை சிரிச்சுக்கிட்டே இருந்தார். எனக்கு ஆத்திரம் வருமா வராதா? நான் அவரை பார்த்து கேட்டேன், ஐயா நீங்கள் அடுத்த முறை சிரிக்கிற போது ஏன் சிரிச்சிங்கன்னு சொல்லிட்டு சிரிங்க, நானும் சிரிக்கணும்னு. அதுக்கு அவர் சொன்னார், அட பைத்தியக்காரா, நான் புரிஞ்சா சிரிக்கிறேன், எல்லாரும் சிரிக்கிறாங்க, நான் சேர்ந்து சிரிக்கிறேன். இவ்வளவுதான் விஷயமா அப்படின்ட்டு அடுத்த முறை அரங்கம் சிரித்த பொழுது நான் அரங்கம் அதிர சிரித்தேன், ஓங்கி சிரித்தேன். ஆனால் நண்பர்களே, அப்படி நான் புரியாமல் சிரித்த பொழுது, ஒப்புக்கு சிரித்த பொழுது எனது உதடுகள் வலிக்கத் தொடங்கின. அறிந்து சிரித்தால் உள்ளம் துள்ளும், புரிந்து சிரித்தால் உள்ளம் மகிழும், ஒப்புக்கு சிரித்தால் உதடுகள் வலிக்கும். இங்கே இருக்கிற உதடுகள் வலிக்காத உதடுகள், ஒப்புக்கு சிரிக்காத உதடுகள். எனவே நான் கடைபிடிக்கின்றேன். என்னுடைய பேச்சை மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுகின்றேன். ஒன்று, எது கவிதை? அடுத்தது கண்ணதாசனும் கவிதையும். மூன்றாவது, கண்ணதாசனை காப்பாற்றுங்கள். அதற்கு முன்பாக இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற விஸ்வநாதன் மெல்லிசை மன்னர் அவர்கள், ஐயா, நான் கவியரசு கண்ணதாசனோடு பல கவியரங்குகள் ஏறத்தாழ இருநூறு இருக்கும் கலந்து கொண்டிருக்கிறேன். கவியரசு அருகிலே அமர்ந்திருக்கிறேன். ஆனால் உங்களை நான் கண்டதில்லை. பாட்டுக்கு மெட்டும் மெட்டுக்கு பாட்டும் போட்ட அந்த உங்களுடைய இரட்டை கிழவியாக இருந்த நீங்கள், பிரிக்க முடியாமல் இருந்த நீங்கள், நான் சிங்கப்பூர் கண்ணதாசன் விழாவிலே சொன்னேன், மெல்லிசை மன்னர் அவர்களே, இன்றைக்கு பல இசை அமைப்பாளர்கள் எத்தனையோ விருதுகளை வாங்கி இருக்கலாம், பாராட்டுகளை பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் கால வெள்ளத்திலே இருப்பார்களோ மறைவார்களோ சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் கண்ணதாசன் பாட்டுக்கு கையசைத்ததில்லை. கண்ணதாசன் பாட்டுக்கு கையசைத்த காரணத்தால் விஸ்வநாதன் அவர்களே, நீங்கள் கால வெள்ளத்தை கடந்து அவருடைய கவிதையைப் போலே வீற்றிருப்பீர்கள் என்று சொல்லி அனுமதி கொடுங்கள். என்னுடைய மனைவி சொன்னாள், இந்த கூட்டத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டுமா என்று. ஏன் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் காதலிக்க நேரமில்லை படம் வந்த பொழுது அந்த படத்தை இருபது முறை பார்த்தேன். அந்த ரகசியத்தை சொல்லுகிறேன், ஒப்புக்கொள்ளுகிறேன். நீங்கள் கனவு கன்னியாக இருந்தீர்கள். அனுபவம் புதுமை என்ற அந்த பாட்டை நாங்கள் பல தடவை பாடியிருக்கிறோம். அது என் மனைவிக்கு தெரியும். அதனாலே சொன்னால் நீங்கள் போகக்கூடாது என்று. இன்னொன்று சொல்லுகிறேன், எங்களை கவர்ந்தது வியப்பில்லை ராஜஸ்ரீ அவர்களே. என் பக்கத்திலே ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். அவர் ஆடிய ஆட்டம், எஸ்பிஎம் அவர்கள், அவர்களுக்கு பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னார். இல்லை, அவருடைய தம்பி சுப வீரபாண்டியனுக்கு நான் பேராசிரியராக இருந்தேன். முத்துராமன் அவர்களே, நீங்கள் முத்தில் ஒரு முத்தோ, முதிர விளைந்த முத்தோ, ஆணி பெருமுத்தோ, ஐயாக்கள் ஆண்ட முத்தோ, பாண்டி பெருமுத்தோ, பாட்டனார் ஆண்ட முத்தோ, ஏவிஎம் முத்து.
சரஸ்வதி ராமநாதன் அவர்கள், எங்களையெல்லாம் அவங்க அழைச்சிருக்கவே வேண்டாம். ஏனென்றால் கண்ணதாசனை பற்றி அவர்களே கடல் மடை திறந்தாற் போல கடகடை என்று கொட்டுகிற பொழுது எங்களுக்கு என்ன வேலை இருக்க போகிறது? அவ்வளவு ஆழமாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற சகோதரி அவர்கள். அடுத்தது சொன்னார்களே, எஸ் எம் எஸ் மூலம் கண்ணதாசனை பற்றி அனுப்பி வருகிற வெரிதாஸ் சேகர் அவர்கள் திமிரியிலே இருந்து. நான் காரைக்குடி எஸ் எம் எஸ் ஸ்கூலிலே படித்தவர். இந்த பள்ளிக்கு பெயர் எஸ் எம் எஸ். அங்கேதான் எஸ்பி எஸ்பிஎம்மும் படித்தார்கள். அந்த எஸ்எம்எஸ்லே கற்காத பாடத்தை நீங்கள் அனுப்புகிற எஸ்எம்எஸ் எனக்கு கற்றுத்தருகிறது நண்பரே. ஏனென்றால் எஸ்எம்எஸ்லே பாடத்திட்டம் வேறு, நீங்கள் அனுப்புவதோ கண்ணதாசனுடைய பாடத்திட்டம். அடுத்து தலைவர் ராமதாஸ் அவர்கள் திமிரி. தலைப்புக்கு செல்வோம். நான் கவிஞன் என்று சொன்னேன். ஒரு ஐந்து நிமிடம் கவிதை முதல்ல. கண்ணதாசனை பற்றி கவிதாஞ்சலி வரைந்திட வண்ணத்தாழெடுத்தேன் நேற்று. ஆனால் வரவில்லை ஒரு கவிதையும். மற்ற கவிஞர்களைப் போல நானும் முயற்சி செய்து பார்த்தேன். விண் பார்த்தேன், மண் பார்த்தேன், வீட்டில் உள்ள என் மனைவி கண் பார்த்தேன். அப்படியும் கவிதை வரவில்லை. போட்டால் வரும் என்று முதலத்தார் சொன்னதனால் போட்டும் பார்த்திட்டேன். வாந்தி வந்ததன்றி வரவில்லை ஒரு கவிதை. கவிதைக்கு போவதெங்கே கடை சரக்கா வாங்கி வர? மூத்த சரக்கிலெல்லாம் முதற் சரக்கு கவிச்சரக்கு. ஆம், மற்றவர்களெல்லாம் உருவாகிறார்கள், மருத்துவர், இன்ஜினியர் உருவாகிறார்கள். ஆனால் கவிஞன் மட்டுமே பிறக்கிறான். குழந்தை பிறந்தால் எப்படி அழைப்போம்? வீட்டில், எங்க வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு பார்க்க வாங்கன்னு தானே கூப்பிடுவோம். அப்படி இல்லாம எங்க வீட்டில் டாக்டர் பிறந்திருக்காரு பார்க்க வாங்க, எங்க வீட்டில் இன்ஜினியர் பிறந்திருக்காரு பார்க்க வாங்க, எங்க வீட்டில் திருடன் பிறந்திருக்கான் பார்க்க வாங்க சொல்ல மாட்டோம். குழந்தைகள் பிறக்கின்றன, அவர்கள் உருவாகிறார்கள். ஆனால் கவிஞன் மட்டுமே பிறக்கிறான், உருவாக்க முடியாது. கற்றுக் கொடுத்து வருவதல்ல கவிதை, அது கருவிலேயே உருவாவது.
சொல்லிக் கொடுத்து வருவதல்ல கவிதை, அது சுயமாக உருவெடுப்பது. எழுத்தெண்ணி படிப்பதாலே கருக்கொள்வதல்ல கவிதை, அது இயல்பாக உருக்கொள்வது. கண்ணதாசன் சொல்லுவார், அவருடைய தாய் இறந்து போனாள், இறந்து போனார். பாடுகிறார் கண்ணதாசன், மன்னனாய் மந்திரியாய் கோடிக்கு அதிபதியாய் பிள்ளை வளர பேராசை. அது தாலாட்டு சொல்ற. மன்னனாய் மந்திரியாய் கோடிக்கு அதிபதியாய் பிள்ளை வளர பேராசை, அது தாலாட்டு. ஆம் நண்பர்களே, உணர்ச்சி கணக்கையிலே உதிரும் செழும் கவிதை. உணர்ச்சி கணக்கையிலே உதிரும் செழும் கவிதை. உணர்ச்சிகளின் நச்சரிப்பு தாங்காமல் மனம் செய்யும் உச்சரிப்பே கவிதை. எப்படி எப்படி? உணர்ச்சிகளின் நச்சரிப்பு தாங்காமல் மனம் செய்யும் உச்சரிப்பே கவிதை. எனவேதான் நமது தாய்மார்கள் பள்ளிக்கு சென்றாரா, பாடம் படித்தாரா, துள்ளி வரும் ஓசை தூய தமிழ் கவிதை எழுத்தெண்ணி படித்தவரா, இல்லை இலக்கணம் தான் கற்றவரா? திருமாங்காய் அன்றி அவர்களுக்கு தேமாங்காய் தெரியாது. புளித்த இட்டலியின் புளித்த மாவன்றி புளிமாங்காய் தெரியாது. எங்கிருந்து கற்றார்கள், எப்படித்தான் பெற்றார்கள்? போட்ட கணக்கிற்கு புளி எடுத்து உப்பெடுத்து கூட்டி வைத்த காரக்குழம்பு. சமைத்துப்பார் புத்தகம், அந்த சமைத்துப்பார் புத்தகத்தை பார்த்து அஞ்சு கிராம் மிளகு, அஞ்சு கிராம் மிளகாய், அஞ்சு கிராம் உப்பு, இப்படி போட்ட கணக்கிற்கு புளியெழுத்து உப்பெழுத்து கூட்டி வைத்த காரக்குழம்பு பழங்கால பாட்டி வைக்கும் குழம்பிற்கு பக்கத்தில் வந்துடுமா? கணக்களவு பொய்யளவு, கையளவே மெய்யளவு. ஒரு தாலாட்டு சொல்லுகிறேன், ஒரு கையநிலை பாட்டு சொல்லுகிறேன், எழுத முடியாத பாட்டு. கண்ணதாசன் கவிதை பாடுகிறார் என்று சொன்னால் அத்தனையும் அவருடைய தாயார் தாலாட்டு மூலம் போட்ட பிச்சை. ஒரு தாலாட்டு, தாலாட்டு மண்ணுக்கு மண் வேறுபடும். திருநெல்வேலி தாலாட்டு வேற, செட்டிநாட்டு தாலாட்டு வேற, தஞ்சாவூர் தாலாட்டு வேற, யாழ்ப்பாண தாலாட்டு வேற. ஒரு யாழ்ப்பாண தாலாட்டு சொல்லுகிறேன். குழந்தை அழுகிறது, ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு இருக்கிறது. எத்தனை சொட்டு? ரெண்டு சொட்டு. தாய் பாடுகிறாள், தம்பி அழுத கண்ணீர் ஆறாய் பெருகி எது? ரெண்டு சொட்டு கண்ணீர். தம்பி அழுத கண்ணீர் ஆறாய் பெருகி அதில் யானை குளித்து ஏறி. எதுல? ரெண்டு சொட்டு கண்ணீர்ல யானை வந்து குளிச்சு சோப்பு போட்டு போகுதான். தம்பி அழுத கண்ணீர் ஆறாய் பெருகி அதில் யானை குளித்தேறி, குளமாய் பெருகி அதில் குதிரை குளித்தேறி. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு பின்னால தோட்டம் போட்டிருக்காங்களாம். இஞ்சிக்கு பாய்ந்து எலுமிச்சை வேரோடி, மஞ்சளுக்கு பாய்ந்து மருதாணி வேரோடி. எது? ரெண்டு சொட்டு கண்ணீர். வாழைக்கு பாய்கையிலே வற்றியதாம் கண்ணீர். ஏன்னா வாழை நஞ்ச பயிர் தண்ணியை உறிஞ்சுமா, அதுக்கு மேல போக முடியலையா. ஆக இரு சொட்டு கண்ணீரிலே நாடகத்தை காட்டுகிறாள் தாய். அதை பார்த்து கேட்டு மகிழ்ந்து அப்படியே தன் உள்வாங்கி உள்வாங்கி கண்ணதாசன் தாலாட்டாக வெளியிடுகிறார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவருடைய தாலாட்டில் சிறப்பு சொல்றேன். ஒன்று, ஐயா மெல்லிசை மன்னர் அவர்களே, மறந்து விடுவேன் சொல்லி விடுகிறேன் ஒரு கருத்தை. இப்போ அண்மையில் விஜய் டி தொலைக்காட்சியில் ஜூனியர் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி நடந்தது, எல்லாரும் பார்த்தோம். அந்த ஜூனியர் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாடிய அத்தனை குழந்தைகளும் ஒரு ஆறு மாதங்கள் பாடின. அவர்கள் பாடிய பெரும்பாலான பாட்டுக்கள் கண்ணதாசனுடைய பாட்டுக்கள். அந்த பாட்டுக்கள்ல வந்த மெட்டு உங்களுடைய மெட்டு. உஷா உதுப் உங்களுக்கு தெரியும், போன தடவை சூப்பர் சிங்கர் உஷா உதுப் குழந்தை பாடுறாங்க. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே. அந்த தாலாட்டை கேட்டு உஷா உதுப் அழுதார்கள், கண்ணீர் விட்டார்கள். ஆம், அதுபோல இப்ப நடந்த விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல இந்த குழந்தைகள், சில பெண் குழந்தைகள் காலத்தின் கட்டாயத்திற்காக ஆபாசமாக ஆடை அணிந்திருந்தார்கள். சின்ன பிள்ளைங்க தான். இப்ப இருக்கவங்களுக்கு எப்படியோ, எங்களுக்கு அது ஆபாசமா தெரிஞ்சது. ஆனா அவங்க பாடின பாட்டு ஆபாசம் இல்லாத பாட்டு. காரணம், அவை கண்ணதாசனுடைய பாட்டு. அடுத்து கண்ணதாசனுடைய சிறப்பு அவர் இல்லாத போது பார்க்க எப்படி நடந்து போச்சுன்ட்டு. அவர் மட்டும் இருந்திருந்தால் நமக்கு இன்றைக்கு ஈழ மக்கள் மீது நாம் கொண்டிருக்கும் அன்பு, நாம் கொண்டிருக்கும் அனுதாபம் இன்னும் கூடியிருக்கும். ஏனென்றால் கண்ணதாசனுடைய தமிழ் கவிதை அந்த சீருக்கு சீரடந்து செம்மையுறும் பண்கலந்து நேருக்கு நேராக நெஞ்சோடும் பேசும் கவிதை இல்லாத காரணத்தால் நாம் குறைச்சலாக மிக குறைவாக அவர்கள் மீது அன்பு காட்டினோம். அடுத்து ஒரு தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் ஒரு கவியரங்கம், கண்ணதாசன் முன்னிலை. தலைப்பு கண்ணதாசன் கவிதைகளில் தத்துவம், காதல், இயற்கை, தாலாட்டு. இப்படி எனக்கு தாலாட்டு பற்றி தந்தார்கள். நான் தாலாட்டை பற்றி, கண்ணதாசனுடைய தாலாட்டு, நான் ஒரு தாலாட்டை அப்படியே மாற்றி எழுதினேன். புகழ்பெற்ற தாலாட்டு உங்களுக்கு தெரியும். யார் அடித்தார் நீ எழுதாய், அடித்தாரை சொல்லி எழு, ஆக்கினைகள் செய்து வைப்போம், அண்ணன் அடித்தானோ அல்லிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ செண்டாலே. இது பாட்டு. நான் அதை அப்படியே மாற்றி பாடினேன். கவியரசே யார் அடித்தார் நீ எழுதாய், அடித்தாரை சொல்லி எழு, அண்ணா அடித்தாரோ அல்லிப்பூ செண்டாலே, காமராஜ் அடித்தாரோ கனகாம்பர செண்டாலே, கலைஞர் அடித்தாரோ மலைக்குறிஞ்சி மலராலே, மபொசி அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே. யாரும் அடிக்கவில்லை, நீ விஸ்கி வேண்டுமென்று விடிய விடிய அழுகின்றாய். ரசித்தார் பாட்டை, பாராட்டினார். நான் ஒரு முறை கீழச்சிவல்பட்டியிலே அவர் தலைமையிலே பாடிய பொழுது எனது கவிதையிலே அடிக்கடி கைதட்டல் எழுந்தது மக்கள் கேட்டு. அதனால கவியரசால சில வரிகளை வாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் கூட்டம் முடிந்த பிறகு கவியரசு அவர்களே எனக்கு ஒரு பாட்டு எழுதி தாருங்கள் என்று கேட்டேன். அவர் உடனே நான் எந்த முறையிலே பாடினேனோ அதே முறையிலேயே கவிதை அழுதது, கவிதை சிரித்தது கண்ணப்பன் கவிதையினாலே, அவையில் எழுந்த ஆரவாரத்தை அடக்க ஒண்ணாததாலே, சுவையில் எழுந்த துளிகளை மீண்டும் தொட்டு படித்த போது இவையே கவிதை, இவையே கவிதை என்று உள்ளம் எண்ணி கழித்ததம்மா என்று பாடி கொடுத்தார். யாருக்கு இப்படி பாட மனது வரும்? எந்த கவிஞனும் மற்ற கவிஞர்களை பாராட்ட மாட்டார்கள். ஆனால் அழுக்காரே இல்லாத கவிஞனவன், பொறாமையே இல்லாத கவிஞனவன்.
எது கவிதை என்பதற்கு ஒரு பத்தாம் வகுப்பு பையன் அற்புதமான ஒரு கவிதை எழுதலாம். எது கவிதை என்று கேட்டது, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், மனசும் மனசு சார்ந்த இடமும் கவிதை. மனசும் மனசு சார்ந்த இடமும் கவிதை. எனவேதான் பாடினார். மற்றவர்களெல்லாம் கவிதை பாடுகிற பொழுது காட்சிகளை கண்களாலே பார்த்து கவிதைகள் பாடினார்கள். கவியரசர் மனத்தாலே பார்த்து கவிதைகளை பாடினார். கண்களாலே பார்த்து கவிதைகளை அவர் பாடவில்லை, மனதாலே பார்த்து கவிதைகளை பாடினார். ஏனென்றால் மனசும் மனசு சார்ந்த இடமும் கவிதை என்பதாலே. இரண்டு கருத்துக்களோடு முடிக்கின்றேன். கவிதையை எப்படி கற்க வேண்டும்? அப்பதான் கண்ணதாசன் கவிதையை கற்க முடியும். ஆகஸ்ட் பதினைந்து அன்று ஹிந்து நாளிதழில் கடைசி பக்கத்தில் ஒரு செய்தி வெளிவந்தது. ஹிந்து நாளிதழில் கடைசி பக்கத்தில் என்ன என்று கேட்டால், இந்த மும்பை கடல்ல சித்ராங்கிற கப்பல்ல எண்ணெய் கசிந்து சிந்தியதல்லவா, அதை பற்றி அதை பற்றி ஜெயராம் ரமேஷ் மத்திய அமைச்சர் பேசினார். ரெண்டே வரி அதை எடுத்து ஹிந்துவில் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு வரி கவிதையாக இருந்தது. என்ன ரெண்டு வரின்னு கேட்டா, reading about the spill is one thing, அதாவது எண்ணெய் கசிவதை பற்றி படிப்பது என்பது ஒன்று, பட் சீயிங் is different, அதை பார்ப்பது என்பது மற்றொன்று. படிப்பது என்பது ஒன்று ஒரு செய்தியை, அதை பார்ப்பது என்பது மற்றொன்று. அதுபோல செய்திகளை கண்ணதாசன் மனத்தாலே பார்த்தார். அப்படி மனத்தாலே பார்க்கிற பொழுது அவருக்கு பாட்டுக்கள் காட்சிகளாக விரிந்தன.
Words have not described a fact in poetry, but they have recreated the very fact itself in our minds. சொற்கள் காட்சிகளை விவரிக்கவில்லை ஒரு கவிதையிலே, மாறாக அந்த காட்சியையே மீண்டும் கண் முன்னாலே நடத்தி காட்டுகின்றன என்று சொன்னார். அப்படி கண்ணதாசன் பாட்டுக்கள் ஒவ்வொரு வரியும் நம் கண் முன்னாலே காட்சியை நடத்தி காட்டின என்று சொல்லி, வார்த்தைகளிலே எவன் கஞ்சனாக இருக்கிறானோ அவன் கவிஞனாக வருகிறான். எப்படி? வார்த்தைகளிலே எவன் கஞ்சனாக இருக்கிறானோ அவன் கவிஞனாக வருகிறான். கண்ணதாசன் வார்த்தைகளிலே மிக மிக கஞ்சன். ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு சிறுமி பதினான்கு வயது ஆகிறது, பூப்படைகிறாள். இது செய்தி. சிறுமி பதினான்கு வயது ஆகிறது, பூப்படைகிறாள். பாடுகிறார் கண்ணதாசன், ஏழிரண்டு ஆண்டில் ஆளானாள், ஏழிரண்டு ஆண்டில் ஆளானாள். கல்யாணம் நடக்கல அவளுக்கு. இப்ப வயசு முப்பது வயசு, கல்யாணம் நடக்கல. ஏழிரண்டு ஆண்டில் ஆளானாள், ஏக்கத்தாலே நூலானாள். இப்படி வார்த்தையிலே கஞ்சனாக இருந்த அவருக்கு நாம் கஞ்சனாக இருந்து கவியரசு என்ற பட்டத்தை கொடுத்தோம். நாம் வள்ளலாக இருந்து கவி சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை அல்லவா கொடுத்திருக்க வேண்டும் அவருக்கு. நிறைவாக ஒரு வேண்டுகோள், இன்றைக்கு ஒரு வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், இன்றைக்கு தமிழிலே பல சொற்கள் தடம் இழந்து, இடம் இழந்து, வழக்கிழந்து, கிழக்கிழந்து கிடக்கிறது. ஆனால் கண்ணதாசன் பயன்படுத்திய சொற்களெல்லாம் இன்றைக்கு மாறாமல் அமுத கலசமாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சொல்லும் கண்ணதாசனிடம் வந்து பிச்சை கேட்கிறது, என்னை பாட்டிலே வைத்து விடு, அப்படி நீ வைத்து விட்டால் எவரும் எங்களுக்கு வேட்டு வைக்க முடியாது என்று. ஒரு உதாரணம் சொல்றேன். தனுஷ்கோடி, உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தனுஷ்கோடி. அதை கவிஞன் மாற்றுகிறான் பாருங்கள். தனி கோடி, எப்படி தனி கோடி, தென் கோடி, தமிழர் திருக்கோடி, அந்த பனிக்கோடு அறியாத பழம் பெருமை புகழ் கோடி. ஊர் பெயர்தான், அந்த ஊரோடும் பெயரில் கவிதை சீரோடும் சந்த தேரோடும். இப்படி இருக்க நம்முடைய நாட்டில் இன்றைக்கு தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு பேராசிரியன், எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக பார்த்து கொண்டு வருகிறேன். வர வர தமிழ் தேய்ந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்தால் தெரியும் தமிழ் எவ்வாறு தொலைந்து கொண்டிருக்கிறது என்று. நீங்கள் செலக்ட் பண்ண சாங்கை உங்கள் லவ்வருக்கு டெடிகேட் பண்ணுறேன். நீங்கள் செலக்ட் பண்ண சாங்கை உங்கள் லவ்வருக்கு டெடிகேட் பண்ணுறேன். நான் ஒரு காலத்தில் சொல்லி வந்தேன், சகோதரிக்கெல்லாம் தெரியும். நம்ம பேசுவது கன்னி மொழி அல்ல, பன்னி மொழி அப்படின்னு சொன்னேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா, மிக்ஸ் பண்ணியாச்சா, குக் பண்ணியாச்சா, லுக் பண்ணியாச்சா, டேஸ்ட் பண்ணியாச்சா, டெஸ்ட் பண்ணியாச்சா, வேஸ்ட் பண்ணியாச்சா? நல்லா நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. இப்போ அது கூட தேவையில்லைங்க. அதனால கூட தமிழ் ஒரு இரநூறு வருஷம் வரைக்கும் ஓடும். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கவியரசு விழாவில் செய்ய வேண்டிய ஒன்று வேண்டுகிறேன். எல்லாரும் இப்போ சரியா என்ற ஒரு வார்த்தை தமிழிலிருந்து சரிந்து கொண்டு போகிறது. சரியா என்ற ஒரு வார்த்தை. நான் நாளைக்கு வர்றேன், சரியா? நீங்கள் தொலைபேசியில் பேசுறீங்களா? நான் பேசிடுறேன், சரியா அப்படின்னு கேட்டதெல்லாம் போய் நான் டெலிஃபோனில் பேசிடுறேன், ஓகேயா? நீங்கள் நாளைக்கு வந்துடணும், ஓகேயா? நான் சொல்கிறது ஓகேயா? நான் சொல்கிறது ஓகே. இப்படியே சொல்லிக்கொண்டு போனால் தமிழ் அழிந்து போகும். எனவே தமிழ் நம்முடைய கம்பன் பேசிய தமிழ், வள்ளுவர் பேசிய தமிழ், இளங்கோ பேசிய தமிழ், நம்முடைய கவியரசு கண்ணதாசன் பேசிய தமிழ், அந்த தமிழை கரையவிடக்கூடாது என்று சொல்லி அன்பினையும் பண்பினையும் கற்போ, கவியரசர் கண்ணதாசன் கவிதையினை கற்போ, கற்ற பின்பு அவர் கவிதை வழி நிற்போ, உலகத்து மக்களெல்லாம் ஒற்றுமையாய் வாழ வேண்டும் இறைவா, போய் வரவா விடை பெறவா.